கனடாவின் ஒன்டாரியோவில் சம்பவித்த கோர விபத்தில் பெண் ஒருவர் ஸ்தலத்தில் பலியானதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சனிக்கிழமை காலை மில்டனில் நெடுஞ்சாலை போர் ஓ ஒன்னில் வாகன விபத்து ஏற்பட்டுள்ளது. இதில் கேம்பிரிட்ஜ் நகரை சேர்ந்த நாற்பது வயதுடைய பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளார். அவரது ஆறு வயது மகள் சிறு காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். காலை பத்து மணியளவில் ஜேம்ஸ் நோ பார்க்கே அருகே கிழக்கே செல்லும் எக்ஸ்பிரஸ் வழித்தடத்தில் அந்த பெண் ஓட்டிச் சென்ற வாகனம் தடுப்பு சுவரை மோதி பின்னர் கிழக்கே வந்த பிக்கப் ட்ரக் ஒன்றில் மோதியது. விபத்து இடத்திலேயே அந்த பெண் உயிரிழந்ததாக அறிவிக்கப்பட்டது. அவரது ஆறு வயது மகளுக்கு இலகுவான காயங்கள் ஏற்பட்டுள்ளன. மற்ற வாகனத்தில் இருந்த நால்வருக்கும் எந்தவித காயமும் ஏற்படவில்லை. பின்னர் மேற்கே பயணித்துக் கொண்டிருந்த ஒரு டிரான்ஸ்போர்ட் ட்ரக்கை விபத்தில் சிதைந்த பாகங்கள் மோதி தாக்கியதாக போலீசார் தெரிவித்தனர். இதில் யாருக்கும் காயங்கள் ஏற்படவில்லை. விபத்து தொடர்பான விசாரணை காரணமாக நெடுஞ்சாலை பல மணி நேரங்களுக்கு மூடப்பட்டது.